எனவே அந்த வகையில் வந்து வாழ்நாள் முழுவதும் எங்களுடைய எதிர்ப்பே வந்து திமுக தான். அதே போன்று எங்களுடைய தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, அம்மாவும் சரி, சிறுமைப்பட பேரறிஞர் அண்ணாவும் சரி, சிறுமைப்படுத்தவரோடு நாங்கள் எந்த காலத்தில் உறவு தேவையில்லை. பிஜேபி என்பது ஒரு மதவாத சக்தி. எனவே அது இனிமேலும் எந்த காலத்தில் எப்போதும் எங்கள் எப்போதும் வந்து இப்போது இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை என்ற வகையில் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து அந்த கூட்டணி பிஜேபி இல்லாத கூட்டணி என்ற வகையில் எங்கள் நிலைப்பாடு. ஸோ அந்த வகையில் வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு தான் இருக்கும். அதனால் let's wait and see. இன்னும் க தேர்தலுக்கு இன்னும் வந்து ஒரு சில மாதங்கள் இருக்கிற நிலையில் அரசியலை பொறுத்தவரை கூட்டணிகள் என்பது பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில் நடந்திருக்கு.
கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உங்களை பத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு சார்.
ஏங்க அவரை பார்த்து நாங்கள் ஏங்க கத்துறோம்? நாங்கள் அவர் ஒரு புரோட்டாவே நாங்கள் வந்து மதிக்கலை. முதல்ல வந்து இப்போ நோட்டாவை ஜெயிக்க சொல்லுங்கள், அப்புறம் நாங்கள் புரோட்டா எடுத்துக்கிறோம் நாங்கள்.
களத்தில் பாஜக இருப்பதாகவும் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு அங்க கூட்டம் போடுறது தான் அதிமுக பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் விமர்சிச்சிருக்காரு.
ஏங்க அவரை பற்றி எஸ் வி சேகர், நீங்கள் அவருடைய பேட்டி எடுத்து பாருங்கள். அவர் அவருடைய நடைபயணத்தை எந்த அளவுக்கு வந்து கொச்சைப்படுத்திருக்காரு, அவர் எந்த இன்னும் எந்த அளவுக்கு கட்சி போயிடுன்றது அது அவங்க கட்சி விவகாரம், அதுக்குள்ளே நாங்கள் போகலை.
நமக்கு எதிரி திமுக அவ்வளவுதான். மற்ற கட்சியில கணக்கிலே கிடையாது. நம்மளோட போட்டி போடவே முடியாது. சும்மா பத்திரிகையாளர் சொல்லுவாங்க, சில பத்திரிகை இதுக்குன்னே இருக்கிறாங்க, நம்ம என்னமோ நமக்கு போட்டி இல்லை, திமுக பிஜேபிக்கு தான் போட்டி இல்லை, ரொம்ப கிளப்பி விட்டு இதெல்லாம் நம்பாதீங்க. இதெல்லாம் எந்த சரித்திரம் சரித்திரம் திரும்பி பாருங்க, கிடையாது. நமக்கு போட்டி திமுக தான். நீ எந்த கட்சியிலையும் இன்னைக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி வந்து எந்த கட்சியிலும் போறதில்லை. திமுக யாராவது புதுசாக போய் கட்சியில ஏறுறாங்களா? இளைஞர் கொத்து கொத்து நம்மகிட்ட வராங்க. நீ பாரதிய ஜனதா கட்சியில போய் சேர்றாங்களா? முன்னாள் மாதிரி இங்கே யாரும் போக மாட்டாங்க. இப்படி போனால் வயசான ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலானவங்க, ரிட்டையர் ஆனவங்க தான் ஒன்று ரெண்டு போய் கட்சியில சேர்றாங்க.
எனவே அந்த வகையில் வந்து வாழ்நாள் முழுவதும் எங்களுடைய எதிர்ப்பே வந்து திமுக தான். அதே போன்று எங்களுடைய தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, அம்மாவும் சரி, சிறுமைப்பட பேரறிஞர் அண்ணாவும் சரி, சிறுமைப்படுத்தவரோடு நாங்கள் எந்த காலத்தில் உறவு தேவையில்லை. பிஜேபி என்பது ஒரு மதவாத சக்தி. எனவே அது இனிமேலும் எந்த காலத்தில் எப்போதும் எங்கள் எப்போதும் வந்து இப்போது இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை என்ற வகையில் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து அந்த கூட்டணி பிஜேபி இல்லாத கூட்டணி என்ற வகையில் எங்கள் நிலைப்பாடு. ஸோ அந்த வகையில் வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு தான் இருக்கும். அதனால் let's wait and see. இன்னும் க தேர்தலுக்கு இன்னும் வந்து ஒரு சில மாதங்கள் இருக்கிற நிலையில் அரசியலை பொறுத்தவரை கூட்டணிகள் என்பது பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில் நடந்திருக்கு.
கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உங்களை பத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு சார்.
ஏங்க அவரை பார்த்து நாங்கள் ஏங்க கத்துறோம்? நாங்கள் அவர் ஒரு புரோட்டாவே நாங்கள் வந்து மதிக்கலை. முதல்ல வந்து இப்போ நோட்டாவை ஜெயிக்க சொல்லுங்கள், அப்புறம் நாங்கள் புரோட்டா எடுத்துக்கிறோம் நாங்கள்.
களத்தில் பாஜக இருப்பதாகவும் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு கூட்டம் போடுறது தான் அதிமுக பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் விமர்சிச்சிருக்காரு.
ஏங்க, அவரை பற்றி எஸ் we Sekar, நீங்கள் அவருடைய பேட்டி எடுத்து பாருங்க. அவர் அவருடைய நடைபயணத்தை எந்த அளவுக்கு வந்து கொச்சைப்படுத்திருக்காரு, அவர் எந்த இன்னும் எந்த அளவுக்கு கட்சி போயிடுன்றது அது அவங்க கட்சி விவகாரம், அதுக்குள்ளே நாங்கள் போகலை.
நமக்கு எதிரி திமுக அவ்வளவுதான். மற்ற கட்சியில கணக்கிலே கிடையாது. நம்மளோட போட்டி போடவே முடியாது. சும்மா பத்திரிகையாளர் சொல்லுவாங்க, சில பத்திரிகை இதுக்குன்னே இருக்கிறாங்க, நம்ம என்னமோ நமக்கு போட்டி இல்லை, திமுக பிஜேபிக்கு தான் போட்டி இல்லை, கிளப்பி விட்டு இதெல்லாம் நம்பாதீங்க. இதெல்லாம் எந்த சரித்திரம் சரித்திரம் திரும்பி பாருங்க, கிடையாது. நமக்கு போட்டி திமுக தான். நீ எந்த கட்சியிலையும் இன்னைக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி வந்து எந்த கட்சியிலும் போறதில்லை. திமுக யாராவது புதுசாக போய் கட்சியில ஏறாங்களா? இளைஞர் கொத்து கொத்து நம்மகிட்ட வராங்க. நீ பாரதிய ஜனதா கட்சியில போய் சேர்றாங்களா? முன்னால மாதிரி இங்கே யாரும் போக மாட்டாங்க. இப்படி போனால் வயசான ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலானவங்க, ரிட்டையர் ஆனவங்க தான் ஒன்று ரெண்டு போய் கட்சியில சேர்றாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.